பொய்கையாழ்வார் வைபவத்தில் இப்பகுதியில் நாம் காண இருப்பது திருவெஃகா சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். மூலவர் யதோத்தகாரி, தாயார் கோமலவல்லி தாயார், தீர்த்தம் பொய்கை புஷ்கரணி, விமானம் வேதசார விமானம், ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம், சம்பிரதாயம் தென்கலை சம்பிரதாயம். காட்சி கண்டவர்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், திருமிசையாழ்வார், கணிகண்ணன், சரஸ்வதி தேவி. பொய்கையாழ்வாரை பற்றி ஓர் சிறு குறிப்பு. ஆழ்வார்களில் முதல் ஆழ்வாராக அவதரித்தார். 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரம் இயற்றியவர். இவர் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் kanjipuram த்தில் திருவெஃகா என்னும் யதோத்தகாரி கோவில் புஷ்கரணியில் ஓர் பொற்றாமரை மலரிலே பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கின் அவதாரமாக தோன்றினார். இவர் 100 பாசுரங்களை கொண்ட முதல் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவர்கள் திருக்கோவிலூரில் மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைகழியில் மழை பெய்யும் ஓர் நாள் இரவில் ஒருங்கிணைந்தார்கள். அவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்னும் அளவில் இருந்தது. அங்கு நான்காம் நபராக ஒருவர் இருப்பதை உணர்ந்த ஆழ்வார்கள், அதில் நம் பொய்கையாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரமான வையம் தகழியாய் என்னும் பாசுரத்தின் மூலம் பெருமாள் இருப்பதை உணர்த்த தொடங்கினார். அதைத் தொடர்ந்து பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் பாடத் தொடங்க நாம் 3 திருவந்தாதிகள் கிடைக்கப் பெற்றோம். இவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களை ஆராய்வதை விட்டுவிட்டு இவர்கள் நமக்கு அருளிய பாசுரங்களை அனுபவிப்போம். நாம் மேலும் ஆழ்வாரின் திருவரசை நோக்கி பயணம் மேற்கொண்டோம். திருவரசு என்பது அவர்கள் மறைந்த ஓர் இடத்தை குறிப்பதாகும். அங்கே திருக்கோளூரில் விசாரிக்கும் போது அவ நமக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாம் போய் சேவிக்கக்கூடிய அந்த கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைக்கழி, ஒரு சின்ன இடம், முற்றம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ஒன்று சேர்ந்து பாசுரங்கள் பாடியிருக்காங்க. பாசுரங்களை பாடிட்டு அங்கே நாலாவதாக ஒருத்தர் அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் பாருங்களேன். உலகளந்த பெருமாள்னு சொல்கிறோம். வாமன அவதாரம் எடுத்தது எங்கேயோ வடக்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த இத்தினோண்டு இடத்துக்குள்ள இடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஒரு முற்றத்தில் இந்த இடத்துக்குள்ள உலகளந்த பெருமாள் தன்னை வந்து சுருக்கிண்டு அந்த இடத்துக்குள்ள ஆழ்வார்களுக்கு காட்சி தந்திருக்கார். இப்போ நாம் சேவிக்கிறோம் இல்லையா பெருமாள், இந்த பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார். அவர்களுடைய ஞானத்துக்கு அவர்கள் வந்து நேரடியாக பெருமாளை சேவிச்சிருக்காங்க. நம்மளுடைய ஞானத்துக்கு நாம் வந்து அச்சாவதாரத்தில் இப்போ சேவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இதே பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார், மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அந்த பெருமாள் தான் நமக்கும் காட்சி கொடுக்கிறார். கடவுள் இருப்பது எவ்வளவு பெரிய உண்மை சத்தியம் என்பதை உணர்த்துவது இது. ஏன்னா ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இன்னைக்கு இருக்கு, நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். ஸோ ஆழ்வார்கள் வாழ்ந்திருக்காங்க, அவங்க சந்திச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு பெருமாள் வந்திருக்காரு, வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது வந்து இது எந்த காலகட்டம் வேணா இருக்கட்டும், ஆனால் நடந்தது என்பது உண்மைதானே, வரலாறு தானே. கடவுள் பிரத்யட்சமாக நமக்கு இன்றைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு, நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேண்டும்? மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு திவ்ய தேசத்தில் ஏன் அங்கே பெருமாள் வந்தார், அங்கே என்ன நடந்தது, ஏன் ஆழ்வார்கள் அந்த பாசுரங்கள் பாடினாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க பயணங்களை மேற்கொள்வோம். பொய்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள்: திருவெஃகா kanjipuram, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருக்கோவலூர் திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாள் திருக்கோவலூர். திருப்பதி சீனிவாச பெருமாள். திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் கோவில் உப்பிலியப்பன் பெருமாள். திருவரங்கம் நம்பெருமாள் ரெங்கநாதர். ஸ்ரீவைகுண்டம் திருப்பாற்கடல் நாம் செல்ல ஆசைப்படக்கூடிய ஒரு இடம், நாம் சென்றடைய வேண்டிய ஒரு இடம்.
சுவாமி
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட் செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, QR code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.
அருள் மிகுத்த ஒரிவடிவாய் கச்சி தன்னில் ஐப்பசி மாசத் திருவோணத்து நாளில் பொருள் மிகுத்த மறைவிளங்கப் புவியோர் உய்ய பொய்கைதனில் வந்துதித்த புனிதா முன்னாள் இருள்தனில் தன் கோவல் இடைகழிச் சென்று இருவருடன் நிற்கவும் மால் இடை நெருக்க திருவிளக்காம் எனும் பையன் தகலினூறும் செழும் பொருளை எனக்கருள் செய் திருந்த நீயே. தொண்டை நாடு என்று புகழ்பெற்ற kanji மண்டலத்தை சார்ந்த திருவெஃகா என்கிற திவ்ய தேசத்தில் பொய்கையாழ்வார் அவதாரம் செய்த புண்ணிய பூமியில் இப்பொழுது நாம் இருக்கிறோம். தொண்டை நாட்டை பற்றி தமிழ் இலக்கியம் பெருந்தொகை நன்கு விளக்குகிறது. மேற்கு பவளமலை வேங்கடம் நேர் வடக்காம் ஆர்க்கும் உவரி அணி கிழக்கும் பார்க்கருளியர் தெற்கு பினாகி திகழி உருபதன் காதம் நத்தொண்டை நாடனவே நாட்டு. தொண்டை நாடு என்பது திருமலை திவ்ய தேசத்தை வடக்கு எல்லையாகவும், தென்பெண்ணையாற்றை தெற்கு எல்லையாகவும், கிழக்கே சமுத்திரத்தையும் மேற்கே பவளமலையையும் எல்லையாக கொண்டு விளங்கும் நாடு தொண்டை நாடு என்று தமிழ் இலக்கியமாகிய பெருந்தொகையில் பேசப்படுகிறது. இந்த தொண்டை நாட்டில் எண்ணற்ற வைணவ திருத்தலங்கள் உள்ளன. அதிலும் kanji மண்டலத்தில் ஏறத்தாழ 15 வைணவ திருத்தலங்கள் இங்கே விளங்குகின்றன. இந்த kanji மண்டலத்தை சார்ந்த திருவெஃகா என்கிற திவ்ய தேசத்து வைபவத்தை தான் நாம் இங்கே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திருவெஃகா என்கிற திவ்ய தேசம் சின்ன kanjipuram த்தை சார்ந்தது. அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, kanji, ஹியவந்திகா, புரி, துவாரவதி செய்வ சப்தைத்தே மோட்சதாயகாக என்று சொல்லி 7 நகரங்கள் நமக்கு மோட்சத்தை நல்குபவன. இந்த நகரங்களின் பெயரை சொன்னாலே போதும் நமக்கு மோட்சம் கட்டாயம் கிட்டும் என்கிறது இந்த ஸ்லோகம். இந்த 7 நகரங்களில் kanji யும் ஒன்று. kanji என்றால் க என்ற சொல்லுக்கு பிரம்மதேவன் என்று பொருள். அஞ்ச் என்றால் பூஜித்த என்று அர்த்தம். பிரம்மதேவனால் பூஜிக்கப்பட்ட திருத்தலம் kanjipuram என்று அழைக்கப்படுகிறது. இந்த kanjipuram த்தை சார்ந்த ஒரு வைணவ திருத்தலம் திருவெஃகா என்கிற திருத்தலம். இந்த திருவெஃகா என்கிற திருத்தலத்திலே எம்பெருமான் யதோக்தகாரி என்கிற திருநாமத்துடன் திகழ்கின்றான். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று சம்பிரதாயம் அறிந்தவர் கூறுவர். இந்த எம்பெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலத்தில் கோயிலுக்கு அருகே விளங்கும் புஷ்கரணியில் ஐப்பசி மாதம் திருவோண நன்னாளில் எம்பெருமானுடைய சங்காழ்வாருடைய அம்சமாக பொற்றாமரை குளத்தில் தாமரை மலரில் அவதரித்தார் பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வாருடைய அவதாரத்தை சுவாமி நம்மாழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் அழகாக விளக்கி அருளுகிறார்.
ஒன் சங்கதை வாழ் ஆழியான் ஒருவன் அடியேன் உள்ளானே என்பது நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரம். இந்த பாசுரத்தில் ஒன் சங்கு என்ற அந்த சொல்லால் சங்கின் அம்சமாக அவதாரம் பண்ண பொய்கையாழ்வாரையும், கதை என்பதால் பூதத்தாழ்வாரையும், கதாம்சமாக அவதரித்த பூதத்தாழ்வாரையும், வாழ் என்கிற சொல்லால் பேயாழ்வாரையும், ஆழியான் என்கிற சொல்லால் திருமழிசையாழ்வாரையும் சுவாமி நம்மாழ்வார் குறிப்பிடுவதாக சம்பிரதாயம் அறிந்த பெரியவர்கள் கூறுவார்கள். இவர்கள் அவதாரம் செய்து எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பரதத்துவம் என்பதை நமக்கு எடுத்து இயம்பினார்கள். அந்த வரிசையில் முதலாமவராக திகழ்பவர் பொய்கையாழ்வார். இந்த பொய்கையாழ்வாரை பற்றி சுவாமி தேசிகன் தன்னுடைய தேகலீச ஸ்துதி என்கிற ஸ்தோத்திரத்தில் அழகாக குறிப்பிட்டருள்கிறார். சுவாத்தியாய யோக நிரதாக சுச்சயகா கவீந்திராக என்பது சுவாமி தேசிகனுடைய திருவாக்கு. ஆக இவர்கள் எம்பெருமான் விஷயத்திலே ஆறா காதல் பூண்டு ஆங்கரும்பிக் கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர் என்று திருமங்கையாழ்வார் குறிப்பிட்டார் போல் அன்பு கூறும் அடியவராய் முதலாழ்வார்கள் மூவரும் பேசப்படுகிறார்கள். அந்த வரிசையில் முதலாமவராக திகழ்பவர் பொய்கையாழ்வார். இந்த பொய்கையாழ்வார் அவதாரம் செய்த இந்த திருவெஃகா என்கிற திருத்தலத்தின் பெருமையை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருத்தலத்தை பற்றிய குறிப்பு பிரம்மாண்ட புராணத்தில் விரிவாக நமக்கு கிடைக்கிறது. பிரம்மதேவன் தான் செய்கிற அந்த யாகம், அந்த யாகத்துக்கு ஏற்பட்ட இடையூறுகள், குறிப்பாக சரஸ்வதி கோபம் கொண்டு பிரவாகமாக பாய்ந்து வர, அந்த சமயத்திலே பிரம்மதேவனுடைய யாகத்தை எம்பெருமான் காத்தான். அப்படி காத்தருளிய அந்த எம்பெருமான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாக இந்த திருத்தலத்திலே நமக்கு காட்சி தருகின்றான். ஆக இந்த திருத்தலத்தின் சிறப்பை நோக்கும்போது பொய்கையாழ்வாருடைய அவதார ஸ்தலம் எல்லா ஸ்தலங்களிலும் சயன திருக்கோலமானது இடமிருந்து வலமாக இருக்கும். ஆனால் இங்கு மட்டும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் வலமிருந்து இடமாக சயனித்துள்ளார். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன.
திருமழிசையாழ்வார் இந்த திருத்தலத்தில் சிலகாலம் தங்கியிருந்தார். அவருக்கு கணிகண்ணன் என்கிற ஒரு சீடன் இருந்தான். அவன் பெரும் பக்தி கொண்டவன். எம்பெருமான் மீது ஆறா காதல் கொண்டு எம்பெருமானை ஏத்தி வழிபட்டவன். அப்படிப்பட்ட அந்த கணிகண்ணனை அரசன் தன்னை பற்றி ஒரு பாடல் கூறுமாறு கேட்டபோது, எம்பெருமானை தவிர நாக்கொண்டு மானிடம் பாட வந்தவன் அல்லன் என்று சொல்லி மறுத்துவிடவே உடனே கோபம் கொண்ட அரசன் கணிகண்ணனை நாட்டை விட்டு வெளியேறுமாறு கூறினான். கணிகண்ணன் தனக்கு நேர்ந்த இந்த அவல நிலையை எண்ணி நாட்டை விட்டு புறப்படும் சமயத்திலே அதை கேள்விப்பட்ட திருமழிசை ஆழ்வாரும் தானும் அவன் பின்னாடி செல்ல முயற்சி செய்தார். உடனே இப்படி பக்தர்கள் இருவரும் வெளியேறவே அதை கண்ட எம்பெருமான் தானும் வெளியேற தீர்மானித்தான். கணிகண்ணன் போகின்றான், காமருபூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் என்று சொன்னவுடனே எம்பெருமான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளாய் அதே மாதிரி அவனும் புறப்படத் தயாரானான். இப்படி இவர்கள் புறப்பட்டு போகவே நாட்டிலே சுபிட்சம் என்பது இல்லாமற் போயிற்று. மக்கள் வாடினர். இதை கண்ட அரசன் தன் தவறுக்கு மன்னிப்பு கோரினான். திரும்பவும் இவர்களை நாட்டுக்கே வருமாறு கூறினான். திரும்பவும் அதே மாதிரி இவர்கள் நாடு திரும்பினர். தேசத்துக்கு ஒரு சுபிட்சம் ஏற்பட்டதாம். இவைகளெல்லாம் ஸ்தல புராணத்திலே விரிவாக நமக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட திருத்தலம் இந்த திருவெஃகா என்கிற திருத்தலம். பொய்கை ஆழ்வாருடைய திருநட்சத்திர மகோத்சவம் வைபவமாக இந்த திருத்தலத்தில் நடைபெறுகிறது.
ஜேஷ்டாபிஷேகம். திருவெஃகா திருத்தலத்தில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கு வருடத்தில் ஒரு தடவை ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் எம்பெருமானுடைய கவசங்களை களைந்து திருமஞ்சனம் செய்கிறார்கள். அந்த காட்சிகளைத்தான் நாம் இங்கே தரிசிக்கிறோம். எம்பெருமானுக்கு நன்னீராட்டி என்று ஆழ்வார் சொல்கிற ரீதியிலே நன்னீராட்டம் நடைபெறுகின்றது. புருஷ சூக்த பாராயணத்துடன் நாதஸ்வர இசை முழங்க எம்பெருமானுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கு நடைபெறுகிற ஜேஷ்டாபிஷேக காட்சிகளை இதோ நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். Pavithrothdaam. சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கு வருடத்தில் ஒரு தடவை Pavithrothdaam நடைபெறுகிறது. Pavithrothdaam என்பது ஆகம சாஸ்திரத்தில் கூறப்பட்டபடி தினந்தோறும் திருவாராதனம் நடைபெறும் சமயத்தில் ஏதாவது மந்திர லோபம் ஏற்பட்டிருந்தால், மந்திரத்தில் குறைபாடு ஏற்பட்டிருந்தால், ஞாபக மறதியாக ஏதாவது ஒரு சில மந்திரங்களை சொல்லாமல் விட்டிருந்தால், ஏதாவது ஒரு சில தவறுகள் நேர்ந்திருந்தால் அவைகளுக்கு பிராயஷ்சித்தமாக வருடத்தில் ஒரு தடவை Pavithrothsavam செய்ய வேண்டும் என்பது ஆகமசாஸ்திரம் கூறும் விஷயம். ஆக ஆகமசாஸ்திரத்தில் கூறப்பட்டபடி இங்கே Pavithrothsavam நடைபெறுகிறது. அர்ச்சக சுவாமி ஹோம காரியத்தை நிறைவேற்றி கொண்டிருப்பதை நாம் தரிசிக்கிறோம். இந்த ஹோம நிகழ்ச்சியில் யஜ்ஞ புருஷனாக யஜ்ஞோவை விஷ்ணுஹு என்று வேதம் கூறும் அளவுக்கு வேதமூர்த்தியாக வேதம் புகழும் நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே என்று பெரியாழ்வார் கூறியவாறு நான்மறையின் பொருளாய் விளங்கும் யஜ்ஞ புருஷனையும் நாம் இங்கே சேவிக்கிறோம். பெருமாளுக்கு நடைபெறுகிற பவித்ரோத்சவ காட்சிகளைத்தான் நாம் இங்கே தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட் செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, QR code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.